ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் தியானத்தில் செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத பத்து விஷயங்களை பற்றி பாகம் இரண்டில் பார்க்கலாம். பகுதி ஆறு. தன்னை ஆத்மா என்று அனுபவம் செய்ய வேண்டும். பிறரையும் ஆத்மா என்று பார்க்க வேண்டும். தியானத்தின் முக்கியமான ஒரு அடித்தளம் என்னவென்றால் ஆத்ம உணர்வு நிலையாகும். தன்னைத்தான் ஆத்மா என்று உணர வேண்டும். அதாவது ஆத்மாவின் உருவமாகிய ஒளிப்புள்ளி என்கின்ற நிலையையும் ஆத்மாவின் அனைத்து உண்மையான குணங்களையும் அனுபவம் செய்ய வேண்டும். பிறரையும் ஆத்மா என்கின்ற ரூபத்தில் பார்க்க வேண்டும். அவர்களுடைய உண்மையான குணங்களை நினைவில் கொள்ள வேண்டும். இதை எவ்வளவு அதிகமாக செயலில் கொண்டு வருகின்றோமோ அவ்வளவு அதிகமாக நம்முடைய தியானம் துல்லியமாகவும் சக்திசாலியாகவும் இருக்கும். பகுதி ஏழு. இறைத்தன்மை நிறைந்த நல்ல தூய்மையான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தியானத்தில் இறைவனுடன் தொடர்பு வைப்பதற்கு தூய்மையான மற்றும் தெய்வீகமான மனதையும் புத்தியையும் உடைய நல்ல ஆத்மாவாக இருக்க வேண்டியது அவசியமாகும். ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை மற்றும் செயலில் இறைத்தன்மையை பிறருக்கு பரப்பிக் கொண்டிருக்க வேண்டும். முழு நாளில் எவ்வளவு அதிகமாக இந்த அதிர்வலைகளால் நம்மை நாம் நிரப்பிக் கொள்கின்றோமோ அவ்வளவு அதிகமாக தியானம் செய்யும்போது இறைவனை நோக்கி நாம் ஈர்க்கப்படுகின்றோம். பகுதி எட்டு. இறை நினைவில் செய்யப்பட்ட சுத்தமான மற்றும் புதிய சைவ உணவை உண்ண வேண்டும். ஆன்மீகத்தின் ஒரு மிகவும் முக்கியமான கொள்கை என்னவென்றால் அன்னம் போல் எண்ணம். அதாவது நாம் உண்ணும் உணவில் உள்ள அதிர்வலைகளின் ஆதாரத்தில் நம்முடைய மனம் அந்த ஆன்மீக ஆற்றலால் நிறைகிறது என்பது இதனுடைய அர்த்தமாகும். அதனால்தான் இறைவனுடைய நினைவில் சமைக்கப்பட்டு அவருடைய நினைவில் உண்ணப்படும் சைவ உணவு தியானத்தில் அதிகமாக நமக்கு உதவுகிறது. பகுதி ஒன்பது. அதிகாலை தியானத்தை அழகானதாக ஆக்குவதற்கு இரவு உணவை லேசானதாகவும் சீக்கிரமாகவும் உண்ணுங்கள். அதிகால தியானத்தை அழகானதாக ஆக்க வேண்டும் என்றால் இரவு உணவை சீக்கிரமாகவும் லேசானதாகவும் சரியானதாகவும் உண்ண வேண்டும். இது உங்களுடைய மனம், புத்தி மற்றும் உடலை லேசானதாக வைத்துக்கொள்ளும். இதனால் நீங்கள் அமைதி நிறைந்த உயர்ந்த ஆன்மீக உலகம் ஆத்ம லோகத்திற்கு உங்கள் மனதின் மூலம் சுலபமாக பயணம் செய்ய முடியும். எந்த ஒரு ஸ்தூலமான சக்தியும் உங்களை கீழே இழுக்க முடியாது. பகுதி பத்து. சரியான அளவு நேரம் நன்றாக தூங்க வேண்டும். ஆன்மீக வாழ்க்கை முறையின் ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்றால் நன்றாகவும் அமைதியாகவும் தூங்குவது ஆகும்.
மிகவும் குறைவாக தூங்குவதால் உங்களுடைய மூளை சுமைப்பட்டதாக ஆகிறது, உடல் சோர்வடைகிறது. அளவுக்கு அதிகமாக தூங்குவது உங்களை சோம்பேறியாக ஆக்குகிறது. எனவே தூங்குவதற்கு முன்பு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் சுமைகள் அனைத்தையும் இறைவனிடம் கொடுத்து விடுங்கள். அப்போது நல்ல ஆழ்ந்த கனவற்ற தூக்கம் ஏற்படும். பிறகு காலையில் புத்துணர்வுடன் எழுந்து தியானம் செய்ய முடியும். ஓம் சாந்தி.